அஸ்ஸலாமு அலைக்கும். உங்கள் மீது இறைவன் அமைதியை பொழிவானாக. மனிதர்களே, உங்கள் அனைவரையும் ஓர் உயிரிலிருந்து படைத்த உங்கள் இறைவனுக்கு பயந்து கொள்ளுங்கள். அந்த ஓர் உயிரிலிருந்து துணையை படைத்து இருவரின் இணைப்பில் இருந்து அதிகமான ஆண்களையும் பெண்களையும் உலகில் நாம் பரவச் செய்தோம் என்று இறைவன் சொல்கிறான். உலக மக்கள் அனைவருமே ஓர் தாய் ஓர் தந்தையிலிருந்து வந்தவர்கள்தான். அனைவருமே இரத்தத்தின் அடிப்படையில் உறவுகள்தான். எனவே நாம சாதி, மத, மொழி, இன, தேசிய வெறியிலிருந்து மண்ணையும் மக்களையும் பாதுகாப்பதற்காக நாம் மனிதர் கட்சியை தொடங்கி இருந்தோம். இதன் வரையும் அதன் அடிப்படையிலேயே நடை போட்டுக் கொண்டிருக்கிறோம். நீங்கள் நேசிக்கும் பொருளை தானம் செய்யாதவரை நன்மையை அடைய முடியாது என்று இறைவன் சொல்கிறான். என் சகோதரன் ரத்தம் என்னுடைய உடம்பில், என் ரத்தம் சகோதரன் உடம்பிலும், என் சித்தப்பாவுடைய ரத்தம் பெரியப்பாட உடம்பிலும், பெரியப்பாவுடைய ரத்தம் சித்தப்பாவுடைய உடம்பிலும், அந்த ரத்தத்திற்கு மட்டும்தான் சாதி இல்ல, மதம் இல்ல, மொழி இல்ல, இனம் இல்ல, தேசியம் இல்ல. அனைவருமே ஓர் தாயுடைய ரத்தத்தில் இருந்து, ஓர் தாய் தந்தையுடைய ரத்தத்திலிருந்து வந்தவர்கள்தான். எனவே இதன் அடிப்படையிலும் வருகிற நவம்பர் இருபத்தி அஞ்சாம் தேதி நாம் மனிதர் கட்சியும் தஞ்சை அரசு மருத்துவக் கல்லூரியும் இணைந்து நடத்துகிற மாபெரும் இரத்த தான முகாம் அதிராம்பட்டினம் ஐஷா மகளிர் அரங்கத்தில் நடைபெற இருக்கிறது. அனைவரும் கலந்துக்கோங்க. அனைவரும் கலந்து இறைவனுடைய அருளை பெறுவோம். அஸ்ஸலாமு அலைக்கும்.